ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது சூட்சம சக்தி நாம் பெறுவது எவ்வாறு? இந்த சூட்சம சக்தி பெற முடியாமல் பலர் திண்டாடுகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்ன? அதை முறைப்படி செய்யாமல் இருப்பதுதான். ஒரு சூட்சம சக்தி ஒருத்தர் பெற வேண்டுமானால் முதலில் உடல் பயிற்சி செய்ய வேண்டும். அதற்கு அப்புறம் தனிமையில் அமர்ந்து அந்த மனதையே ஒருநிலைப்படுத்தி நாம் அமைதியாக இருக்க வேண்டும். இதற்கு ஒரு முக்கியமான சூட்சமம் உண்டு. நாம் அந்த சக்தியை பெறுவதற்காக அந்த முயற்சி எடுக்கும் பொழுது நம்முடைய நாக்கு நம்முடைய நாக்கு மேல் அன்னத்தை தொட வேண்டும். அதாவது இப்படி தொடணும். இந்த மேல் பகுதியில் இப்படி தொட்டீங்கன்னா அப்போ அந்த சக்தி சீக்கிரம் கிடைக்கும். நாம் அது இல்லாமல் சும்மா உட்காந்து நானும் சக்தி பெற போகிறேன் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா சக்தி பெறுவதில் தாமதம் ஏற்படும். முதலில் நாம் உள்ளங்கையை நன்றாக அழுத்தி விட வேண்டும். அதற்கு அடுத்தாற்போல் சின்முத்திரை வைக்க வேண்டும். சின்முத்திரையில் அப்படி அமர வேண்டும். அப்படியே அமர்ந்து நாம் இருந்தோமேயானால் மேலே உள்ள பிராண சக்தி, சூட்சம சக்தி நம் உடம்பில் சேருவ சேருவதை நாமே உணரலாம். வேகமாக சேரும். ஆகவே இந்த சூட்சம சக்தியை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சூட்சமத்தை அறிந்து நீங்கள் நாவை மேலன்னத்தில் வைத்து தியானம் பண்ணினால் அந்த சூட்சம சக்தி விரைவில் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.